Hi friends, welcome to my channel vellaimanathu. இன்னைக்கு மண்டே தாட்ஸுங்கிற தலைப்பில் நான் முதல் முதலாக எழுதுகிற ஹைக்கூ கவிதை தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பறவைகளின் இசை, கடிகாரம், டீ லவ்வர்ஸ். ஃபஸ்ட்டு பறவைகளின் இசை. காலையில் நாம் செட் செய்யாத ஒரு இலவச கடிகாரம் அல்லது அலாரம். ரெண்டாவது கடிகாரம். ஞாயிறுகளில் மட்டும் இனிப்பான ஒரு காரம். மூணாவது டீ லவ்வர்ஸ். உணவுகளின் இலையே உணவுகளின் இடையே ஏழைகளின் பானம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு ஹைக்கூ கவிதையும் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my channel vellaimanathu. Thank you.